Welcome to our channel Lily flower. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹனுமன் ஜெயந்தி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஹனுமன் ஜெயந்திக்கு நம்ம வருஷா வருஷம் பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை கட்டுவோம்.
என்ன தெரியுது பாருங்க.
இன்றைக்கி மூணு கவுளி வெத்தலை வாங்கிட்டு வந்திருக்கேன். கொஞ்சம் அதிகமாகவே வாங்கிட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி ஓகே பரவாயில்ல. வெற்றிலை
ஆஞ்சநேயரே என்னை காட்டு.
ஆ
அதனால ஆஞ்சநேயரே நம்ம ஏதாவது வேண்டுதல் வச்சுருக்கோம், ஒரு வருஷத்தில் மறந்துருக்கோம். அதனால ரெண்டு வாங்கலாம்னு நினச்சா அவரு எனக்கு மூணு கவுளி தரேன்னீங்கல்ல அப்படின்னு கேட்டு வாங்கிட்டாரு.
அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெத்தலை இவ்வளோ ரேட்டான்னு நான் நேற்று ஷாக் ஆகிட்டேன்.
ஆனால் நீ அது இது விலை அதிகம்தான்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய் வெத்தலை, மூணு கவுளி.
ஆனால் இவர் வந்து பெரிய ஆஞ்சநேயர்.
பெரிய ஆஞ்சநேயர். நம்ம வந்து போன வருஷம் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். போன வருஷம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாக இருந்தது ஆஞ்சநேயர்.
அடு அடுத்த வருஷம் இதே ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்போ நம்மளும் அவர் மாதிரி பெருசாக வளர்ந்துரும். காட்டா
காட்டக்குள்ள ஒன்றுமே பேச
எப்போ நீ என்ன சொன்னீங்க? அதனால அடுத்த வருஷம் இதே ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்போ நம்ம வந்து அவர் எப்படி பெருசாக வளர்ந்துட்டாரோ அதே மாதிரி நம்மளும் வளர்ந்துரும். யூடியூப்பில் காசு கொட்டோ கொட்டுன்னு கொட்டும்.
ஆ பார்த்தாதான் கொட்டும் கொட்டோ கொட்டுன்னு.
எல்லாரும் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனாலும் வீடியோ பார்த்துட்டு ரெண்டு திட்டா திட்டலாம்ல, அதையும் செய்ய மாட்டேங்கிறீங்க.
அது திட்டு தானே, அதை எப்போ திட்டு இல்லைன்ட்டு திட்டுவாங்க.
திட்டுங்க.
சரி ஓகே வாங்க. இது என்ன இந்த முடிச்சு அவுக்கணுங்கிற எண்ணத்துல கட்டுவாங்களா இல்லை
எந்த முடிச்சவைக்கு போட்டது? ஜெய் ஆஞ்சநேயா. வெத்தலை நல்ல ஃப்ரெஷ்ஷாக இத்தனை தடவை நீ வாங்கிட்டு வரப்ப கூட இப்படி இல்லை, இந்த தடவை எப்படி அவரோட அருளால.
கோடியா? இவங்க நேற்று கேட்டாங்க ஒரு வெத்தலையை பார்த்து போட்டு எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னா வெத்தலை கோடியில இருக்குங்க. இது ஒன்றும் ஒவ்வொரு கோடின்னாரா என்னங்க சொன்னாரு?
நம்ம வெத்தலை வாங்குறதுனால இந்த வெத்தலை விளை வைக்கிற விவசாயிங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பாங்க.
மழை நேரத்துல
நான் என்ன ஒன்று, அவங்களுக்கும் கொஞ்சம் காசு சேர்த்து கொடுத்து வியாபாரி வாங்கினாங்கன்னா பரவாயில்ல, நம்மள்கிட்ட கொடுக்குற ரேட்டில் பாதி அவங்களுக்கு கொடுக்கலாம்.
இருக்கலாம்.
இந்த அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு நிறையா வெத்தலை வியாபாரிகள் வந்து நீங்களும் எல்லாம் வாங்கி ஆஞ்சநேயருக்கு மாலை போடுங்க, வெத்தலை மாலை. நிறையா வியாபாரிகள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க, அவங்க குடும்பத்துக்கும் நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும் இன்றைக்கி காசு நிறையா கிடச்சிதுன்னா. இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இவர் பெரிய ஆஞ்சநேயர், இதை கட்டி எடுத்துகிட்டு போவோம். வெத்தலை வந்து அவருடைய கடாட்சம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கும்.
வெற்றிலை வந்து அசோகவனத்துல சீதை இருக்கக்குள்ள ஹனுமனுக்கு வந்து பறிச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க.
வெற்றியை தரும் வெற்றிலை. ம்
அன்னையிலேருந்து இந்த வெற்றிலை வந்து ஹனுமருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அவங்களுக்கு இந்த வெற்றிலை மாலை செலுத்தி வழிபட்டோம்னா நமக்கு வெற்றியை தொடர்ந்து தருவாருங்கிறது நம்மளுடைய நம்பிக்கை.
என்னம்மா?
அதனால நான் இன்னைக்கு வெற்றிலை மாலை கட்ட போகிறேன். வாங்க எப்படி கட்டலாம்னு பார்க்கலாம். வெற்றிலை கூட நம்ம சீவலும் சேர்த்து வச்சு கட்டணும். அதனால நான் சீவலும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வெற்றிலை. இன்னைக்கு வந்து நம்ம வெற்றிலை மாலை கட்டி எடுத்துட்டு கோவிலுக்கு போகலாம். வாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த வெத்தலை எல்லாமே எடுத்து பாக்ஸில் வச்சு நல்ல வெத்தலையாக பார்த்து, ஏதாவது டேமேஜ் இல்லாமல் பார்த்து நல்ல வெத்தலையாக பார்த்து இப்போ நம்ம கட்ட போகிறோம் மாலை. வாங்க
இதுக்குள்ளே கொஞ்சமாக சீவல் வச்சுக்கலாம்.
சீவல் வச்சுக்கலாம்.
வெறும் வெத்தலையை வந்து கட்டக்கூடாது. ஸோ அதனால் நம்ம வந்து சீவல் வச்சு இப்படி ரோல் பண்ணிக்கலாம் வெற்றிலையை.
ஆமாம் ஆமாம் நீங்களும் யாராவது ஆஞ்சநேயருக்கு வெத்தலை தீபம் போடணுன்னா வெற்றிலை மாலை
வெற்றிலை தீபம் இல்லை, வெற்றிலை மாலை. நம்ம சீவல் கொஞ்சம் வச்சுக்கலாம் இதில். எங்கள் வரக்குள்ள ஒரு பிளேட் எடுத்துருவாங்க. இந்த சீவலை வச்சு இப்படி ரோல் பண்ணிக்கலாம். ரோல் பண்ணி அழகாக மாலை மாதிரி கட்டி அத்தமாக வச்சுக்கலாம்.
கீழே வளையலே இல்லை.
நம்ம பூ கட்டுவோம்ல அந்த மெத்தடில். ரொம்ப நாட் போட்டிங்கன்னா வெத்தலை வந்து கட்டாயிடும். இப்படி ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. இதுக்கு ஓரத்தில் கொஞ்சமாக சீவல் வச்சுக்கோங்க. சீவல் வச்சு அழகாக அப்படி ரோல் பண்ணிக்கோங்க. இப்படி இப்படி ரோல் பண்ணிக்கோங்க. ரோல் பண்ணி நம்ம எப்பயும் பூ கட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சு இப்படி இப்படி வச்சு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இப்படிதான். அதே மாதிரி நான் வச்சுருக்க வெற்றிலையெல்லாம் கொஞ்சமாக சீவல் வச்சு மடக்கி வச்சுக்கோங்க. இது ரோல் பண்ணும்பொழுது இது ஓரத்தில் வச்சு அதை மடக்கின மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நம்ம வெற்றிலை எடுக்கும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சீவல் உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் சொல்கிறேன். வெற்றிலை ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க.
அதான்.
கொஞ்சம் சுரு இப்படி இருங்க. அப்படியே ஆஞ்சநேயரின் வெற்றிலை மாலையின் பயன்கள் டைப் பண்ணுங்களா வரும். ஒரு ஷார்ட்ஸுக்கு இருங்க. அவ்வளோதாங்க.
இப்போ வந்து நம்ம எல்லா மாலையும் வந்து நான் கட்டி எடுத்து வச்சுட்டேன். இதில் வந்து நூற்றி எட்டு கணக்கில் நான் சீவல் சேர்த்து மாலை கட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம கோவிலுக்கு கிளம்பி கோவிலில் போய் இந்த மாலையை செலுத்திட்டு வந்துடலாம். வாங்க கோவிலுக்கு போகலாம். மாலை கட்டணும் இல்லையா, அதை எடுத்துகிட்டு போய் கோவிலில் சாத்திட்டு வந்துடலாம். நானும் அம்மாவும் கோவில் கிளம்பிட்டோம். பாய்.
போயிட்டு வாங்க.
போயிட்டு வந்து பார்க்கலாம்.
நானும் அம்மாவும் கோவிலுக்கு போனோம். கோவில் பார்த்திங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்தது. அப்புறம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து ஃபைனலாக வரும்பொழுது எடுத்தது. ஏன்னா அப்போல்லாம் ரொம்ப கூட்டமாக இருக்கக்குள்ளெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இந்த ஆஞ்சநேயர் எவ்வளோ பெரிய ஆஞ்சநேயர், அதுக்காக தான் நான் நிறைய வெற்றிலை வாங்கி வெற்றிலை மாலை கட்டினேன். இந்த கோவில் மட்டும் இல்லை, இன்னொரு கோவிலுக்கும் நான் வந்து போனேன். இந்த கோவிலுக்கு வந்து ரொம்ப அழகாக மாலை, அவ்வளோ வெற்றிலை மாலை ப்ளஸ் வந்து ராமஜெயம் எழுதி போடுவாங்க இல்லையா, அந்த சீட்டில் ராமஜெயம் மாலை இதெல்லாம் எழுதியிருந்தாங்க. அவ்வளோ அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. கீழே மூலவர் பார்த்திங்கன்னா வெண்ணையால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. சீதாராமருக்கு வந்து பட்டாபிஷேகமும் ஈவினிங் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் ஈவினிங் வேறு கோவிலுக்கு போயிட்டேன். அதுவும் இந்த வீடியோ கூட ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த மாலை மாலை கொடுத்ததும் ஆஞ்சநேயருக்கு சாத்தினதும் அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் எனக்கு. நம்ம வந்து ராமஜெயம் ஸ்ரீராமஜெயம் யாரெல்லாம் சீட்டில் எழுதி போடுவீங்கன்னு சொல்லுங்கள். ஆனால் நான் வந்து எப்பயுமே வந்து வெற்றிலை மாலை கொடுக்கறது தான் வழக்கம். சீதை கிட்ட அனுமன் வந்து வெற்றியை செய்தி சொன்னதால் பக்கத்தில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்து அதை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க சீதாதேவி. அதுதான் வந்து வெற்றிலை பறித்து ஹனுமனுக்கு ஆசீர்வாதம் பண்ணதால் வெற்றியை கொண்டு வந்த ஹனுமன் அவங்களுக்கு சிரஞ்சீவியாக இருக்கணும்னு சொல்லிட்டு சீதா தேவி அவர்கள் ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதனால் வெற்றியை குறிக்கும் ஒரு செய்தியாக வெற்றிலை சொல்லப்படுகிறது. அதனால தான் சுப எல்லா சுப நிகழ்ச்சிகளும் கோவில் விசேஷங்களும் சாமி படையல்லையும் நம்ம வெற்றிலை பாக்கு கொடுக்குறோம். சுப காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்து தாம்பூலம் கொடுத்து செயல்படுறோம். அதனால நம்ம வந்து வெற்றிலை மாலையை கண்டிப்பாக நீங்கள் அனுமர் அனுமனுக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை நீங்கள் போடுவதன் மூலம், அதுவும் பார்த்தீங்கன்னா மூல நட்சத்திரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து இந்த வெற்றிலை மாலையை வந்து அனுமனுக்கு செலுத்தலாம். யாகம் பண்ணாங்க இல்லையா, அந்த கல்லை வந்து குழந்தை தொட்டுக்கிட்டே இருக்காங்க, அதான் சுடுதோ என்னவோ அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தோம். ஆனால் சுடலை, குழந்தை ரொம்ப சுட்டித்தனமாக இருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து வெற்றிலை மாலை, ஸ்ரீ ராமஜெயம், பெரிய மாலை இதெல்லாம் வச்சு ச வச்சு அனுமனுக்கு அனுமன் ஜெயந்தியை சிறப்பாக வந்து வழிபட்டிருந்தாங்க.
அப்புறம் பக்கத்துலேயே வந்து வடை பாயாசத்தோடு இந்த கோவிலில் வருஷா வருஷம் அன்னதானம் நடைபெறும். பெரிய மண்டபம் மாதிரி வச்சு வருஷா வருஷம் வந்து சாப்பாடு போடுவாங்க. ஆனால் இந்த வாட்டி கோவில், அதாவது இந்த கோவில் பக்கத்துலேயே ஒரு ஐயனார் கோவில் இருக்கும். அந்த கோவிலே நிறைய ஸ்பேஸ் இருந்தது. அந்த இடத்துலேயே வடை பாயாசம் நம்ம எப்படி கல்யாணத்தில் சாப்பிடுவோமோ அதே மாதிரியே வந்து இங்கே வடை பாயாசம் அப்பளம் எல்லாமே சாப்பாடு போட்டிருந்தாங்க. அன்னதானத்தில் அன்னதான சாப்பாடு போட்டிருந்தாங்க. அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அந்த ஆஞ்சநேயர் கோவில்லையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஐயனார் கோவில்லையும் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து நம்ம நிறைய வெற்றிலை வாங்கிட்டு வந்தோம் இல்லையா, அந்த நிறைய வெற்றிலை வாங்கிட்டு வந்ததை பேலன்ஸ் இருந்துச்சு. அதை எடுத்து கட்டி அப்பா கிட்ட கொஞ்சம் கொடுத்து அனுப்பிட்டு அப்புறம் ஈவினிங் வந்து மார்னிங் நானும் அம்மாவும் தான் கோவிலுக்கு போனோம். பாப்பாவும் ஹஸ்பண்டும் வரல. அதனால் அவங்களையும் கூப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து நாங்கள் வேறு ஒரு கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே போகும்போது நான் மாலை கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தேன். மாலை வந்து ஒற்றைப்படையில் கட்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி நானும் வந்து சீவல் வச்சு தான் வெற்றிலை மாலை கட்டணும். யாரெல்லாம் இந்த மாதிரி வெற்றிலை மாலை கட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து என்ன பார்த்தீங்கன்னா வெற்றிலை மாலை வந்து நம்ம கட்டி முடிச்சுட்டு அங்கே வெண்ணெய் காப்பு, அதாவது ட்ரை ஃப்ரூட்ஸால் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க அங்கே அனுமனுக்கு. அந்த ஹனுமனுக்கு வந்து வெ வெண்ணெய் சாத்தி அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸால் நிறைய அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம கொடுத்த மாலையை வந்து ஐயர் போடுறாங்க பாருங்கள் இந்த ஹனுமனுக்கு. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே ஹனுமனை வந்து நல்லா மனசார தரிசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க கோவிலில் கொஞ்சம் புளியோதரை கொடுத்தாங்க. அது பெருமாள் கோவில் புளியோதரையில், அதனால் my favourite. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு நாங்கள் அங்கேருந்து கோவிலுக்கு கிளம்பு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லிலி ஃப்ளவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாய், thank you dears.